நான் சொல்வது, இந்த தேசிய கல்விக் கொள்கையில் இந்தி திணிப்பு இல்லை. நீ இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள், நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோம், ரெண்டாயிரம் கோடியை தர மறுக்கிறார்கள் என்று சொல்வது பித்தலாட்டம். நீ விரும்பினால் கன்னடத்தையும் மலையாளத்தையும் கற்றுக் கொடுத்து அந்த ரூபாயை பெறு.
ம்.
உனக்கு தேசிய கல்விக் கொள்கை பிடித்திருக்கிறது என்று சொன்னால் ஏற்றுக்கொள். இல்லாவிட்டால் நான் கன்னடமும் கற்றுக் கொடுக்கவில்லை, மலையாளம் கற்றுக் கொடுக்கவில்லை, எனக்கு ரெண்டாயிரம் கோடியும் வேண்டாம் என்று சொல்ல வேண்டுமே தவிர இந்தியை காரணமாக காட்டுவது என்பது பித்தலாட்டம், அயோக்கியத்தனம். You you are a liar, பொய்யன். நான் சொல்வேன், இன்றைய உலகப் போக்கில் இந்திய எதிர்ப்பு கொள்கை இன்னும் வேகம் பெறும். ஆகவே இதெல்லாம் வேண்டாம். நீ அப்படி மூன்றாவது மொழி கற்பிக்க வேண்டும் என்றால் ஐரோப்பிய மொழிகளையோ வேறு மொழிகளையோ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சொல்லித்துறை வேலைக்கு போவதற்கு, பெரிய நிலையை அடைவதற்கு அது பயன்படும். அதனால் நம்ம அன்பில் பொய்யா மொழியிட்டம் பணம் இருக்கிறது, அவர் பிரெஞ்சு கற்றுக் கொடுக்குறார். என்ன நம்முடைய பிள்ளைகளும் தொடக்க பள்ளியிலிருந்து பிரெஞ்சை கற்றுக்கொள்ளட்டும், இது தேவையில்லை, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்.
ம். ம்.
ஆகவே எல்லாம் இப்போ மந்திரி ஆனவனெல்லாம் மேட்டுக்குடி பிரபுக்கள் வம்சத்தை ஆளாகி விடுகிறான்.
ம்.
அவன் எல்லாம் கற்றுக்கொள்வான். அஞ்சு நட்சத்திரம் அவர்களுடைய வாழ்க்கையே வேறு. அதற்காகத்தானே அவர்கள் ஆக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். என்ன ஏமாற்று பண்ணியும் பணத்தை அடித்து இந்த பணத்தை திரும்ப கொடுத்து ஊழியனை விலைக்கு வாங்கி தொண்டனை விலைக்கு வாங்கி ஆர்ப்பாட்டத்துக்கு பணம் கொடுப்பார்கள், ஊர்வலத்துக்கு பணம் கொடுப்பார்கள், ஓட்டு போடுவதற்கு பணம் கொடுப்பார்கள், தொண்டனாக இருப்பதற்கு பணம் கொடுப்பார்கள், பொதுக்கூட்டத்திற்கு வருவதற்கு பணம் கொடுப்பார்கள். இவர்கள் கொள்ளையடிப்பார்கள். திரும்ப திரும்ப இதையே செய்வார்கள். எந்த நீதிமன்றத்தாலும் இவர்களை அகற்ற முடியாது. இதுதான் நம்முடைய டெமோக்ராட்டிக் செட்டப் என்று ஆகிவிட்டது. You need huge money. இந்த மாதிரி கேவலமாக தமிழ்நாட்டு அரசியல் போய் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற பெரிய பித்தலாட்டம் இந்த சிதம்பரமும் இந்த ஸ்டாலினும் சேர்ந்து இந்தி வருகிறது இந்தி வருகிறது என்று பூச்சா இந்தி வரும். நீ ஏற்கனவே பதினைந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்கிறாய். ஒரு முறையாவது இந்தி தேசிய மொழியாக இருப்பது கொள்கை கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று சொன்னாயா? காங்கிரசிடம் சொன்னாயா? ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியை அடித்துக்கொண்டு கனிமொழியும் நின்னும் ஜெயிலில் இருந்து விட்டு வருகிறீர்களே தவிர, மன்மோகன் சிங் ஆட்சியை கவிழ்த்தீர்களே தவிர, இந்தியை எதிர்த்து வெளியே வந்திருந்தால் அது பெருமை இல்லையா? சொன்னீர்களா? வாஜ்பாய் அரசாங்கத்தில் இருந்தீர்களே, சொன்னீர்களா? எவனிடமாவது இந்தியை எதிர்த்து பேசியிருக்கிறீர்களா? நீங்கள் அந்த கட்சியில் ஆட்சியில் இருக்கிறீர்கள், அந்த ஆட்சியில் உங்களுக்கும் பங்கு தானே? அந்த கொள்கைகளில் நடப்புகள் எல்லாவற்றுக்கும் உங்களுக்கு பங்குண்டே. அப்புறம் எதற்காக நீ இங்கிருந்து வடக்கே போய் ஆட்சியில் இருக்க வேண்டும்? எந்த கொள்கையை நீ சொல்லியிருக்கிறாய்? நீயே நீட்டை கொண்டு வருவாய். ஆ நீட்டு தலை வெடித்து விடும் தமிழருக்கு என்பாய். நீ இல்லாவிட்டால் இந்த நீட் எப்படி வந்திருக்கும்? நீ இல்லாவிட்டால், நீ இருந்திருந்தால் இந்த இந்தியை தடுத்திருக்க வேண்டுமே. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீட் தேர்வை நாங்கள் தமிழகத்திற்கு விதிவிலக்கு அளிப்போம் என்று ராஜீவ்காந்தி சொன்னது போல தமிழ்நாட்டுக்கு இந்தியை வரவிடாமல் நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். Link language for India, Hindi is a link language for India other than Tamil Nadu. சொல்லு பார்ப்போம். எல்லாம் பித்தலாட்டம். ஊ கூலிக்கு ஆள் கூட்டி கொண்டு வந்து இந்தியை எதிர்க்கிறேன், இந்தியை எதிர்க்கிறேன். இந்தி இருந்தால் நாங்களே எதிர்க்கிறோம், சாவோம். ஆகவே இந்த இந்த பொய்களின் மீது அர அரசியல் நடத்தாதீர்கள், நிற்காது.
தொடர்ந்து தங்களது கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.